ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்ன விஷயம் தெரியுங்களா? நேற்று என்னோட சித்தப்பாவை நான் பார்த்துட்டு வந்தேன். இதுலேருந்து என்னடா சித்தப்பா தானே பார்த்துருக்கேன்னு சொல்கிறாங்க, என்ன இதில் பெருசு இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ ரொம்ப நாளாக பார்க்காம இருக்கிறோம், ரொம்ப வருஷமாக பேசாமல் இருக்கிறோம். அந்த மாதிரி இருக்கும்போது எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் அவ்வளோ ஒரு ட்ரூவான ஒரு அன்பை நம்ம மேலே காட்டுறதுக்கும் அவங்களோட கவனிப்பெல்லாம் பார்த்து ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு பிடிச்ச உறவுகள் நம்மளுக்கு எவ்வளோ தூரம் இருந்தாலும் அவங்கள என்னைக்கு பார்த்தாலும் அவங்களோட முழு பாசம் நமக்கு கிடைக்குன்றத மறக்கவே கூடாது, மறக்கவும் வேண்டாம். கண்டிப்பாக அதை நம்மளை வந்து சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நம்ம மனசில் வச்சுக்கலாம். அவங்க கோடி ரூபாய் நமக்கு செலவு பண்ணலனாலும் அவங்க வாங்கி கொடுத்த சின்ன சின்ன ஒரு பொருளாக இருக்கட்டும், அது ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, ரொம்ப ஹார்ட்ஃபுல்லாக இருக்குது அவங்க பண்ண ஒரு விஷயம். ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து செலவு பண்ணியிருந்தாலும், ஒரு 1000 ரூபாய் கொடுத்து செலவு பண்ணி ஏதோ ஒரு கிஃப்ட்டோ ஒரு பொருள் வாங்கி கொடுத்தாலும் நம்மளுக்கு ஹாப்பினஸ் வராது. நம்மளுக்கு பிடிச்ச ஒரு சின்ன சாப்பிட்ற பொருளை வாங்கி கொடுத்தாலும் நம்மளுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ஸ்லாம் எனக்கு நடந்தது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி யாராவது உங்களோட ரிலேட்டிவை பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் போய் பாருங்கள். ஸோ நம்மளுக்கு தேவையான நம்மளுக்கு பிடிச்ச உறவுகள் என்றைக்கும் நம்மளை விட்டு போகாது, நம்ம கூடவே இருக்கும். Bye bye, thank you.